Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு அவகேடோவை வச்சு ஒரு சூப்பரான அவகேடோ டிப் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இது சூப்பராக இருக்கும். ப்ரெட்டு, பன்னு இல்லைன்னா சிப்ஸ் ஐட்டம்ஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்துட்டு தேவையான பொருள் பார்த்துடலாம் வாங்க. ஒரு அவகேடோ ஃபுல்லாக எடுத்துட்டேன். அப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். ஒரே ஒரு க்ரீன் சில்லி, ஒரு ஆனியன் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு லெமன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு பன் எடுத்துட்டேன். எடுத்து வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், சில்லி எல்லாத்தையுமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அவகேடோ ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற பல்ப்பை மட்டும் தனியாக எடுத்து நல்லா ஸ்பூன்லேயே வச்சு நல்லா பேஸ்ட் மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் கூட போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், சில்லி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியாச்சு. அப்புறமா எடுத்து வச்சுருந்த லெமனில் ஆஃப் லெமன் மட்டும் நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ஆஃப் லெமன் ஆட் பண்ணாவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அவகேடோவுக்கு ஆஃப் லெமன் போதுமானது. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறமா எடுத்து வச்சுருந்த பண்ணை ரெண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு.
கட் பண்ணிவிட்டு உள்ளே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த அந்த அவகேடோ டிப்பை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த பன்னை நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது உண்மையிலேயே டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பிரேக்ஃபாஸ்ட் கூட ப்ரெட்டு கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.